சிவகங்கை மாவட்டத்தில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் சார்பில் பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யப்படும் நெல் சாகுபடியினை முறையாக சேமித்து வைத்து பயன்பெறும் வகையிலும், காலத்திற்கேற்றவாறு அதிக லாபம் ஈட்டும் வகையிலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் நவீன சேமிப்பு தளங்கள் உள்ள கிட்டங்கிகள் அரசின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளிடமிருந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களின் வாயிலாக கொள்முதல் பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளும் பொருட்டு மாவட்டம் முழுவதும் பருவகால பணியாளர்களை நியமிப்பதற்கென நடவடிக்கைகளும் துறை ரீதியாக மேற்கொள்ளப்படுகிறது. இம்மாவட்டத்தில் கடந்த 2022-23 கோடை பருவத்தில் 2 கிராமங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டு 4 முனையங்கள் வாயிலாக 448 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. தற்போது 2023-24 கோடையில் ராபி பருவத்தில் 7 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு அதன் வாயிலாக 898 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இளையான்குடி வட்டம் கீழநெட்டூர் கிராமத்தில் திறக்கப்பட்ட மாதிரி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஒரே நாளில் 103 டன் கொள்முதல் செய்யப்பட்டதுடன் மாநிலத்திலேயே முதல் முறையாக இடைத்தரகர்களுக்கு இடமளிக்காத வகையில் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டம் தேவகோட்டை தாலுகாவில் உள்ள பிரம்புவயல் கிராமத்தில் ஆடு மேய்க்கும் தொழிலில் இருந்து 4 கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டு மாவட்ட கொத்தடிமை மறுவாழ்வு நிதியிலிருந்து தலா 30,000 ரூபாய் வீதம் 1,20,000 ரூபாய் வழங்கப்பட்டு அவர்களின் சொந்த ஊரான தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு வருவாய்த்துறை அலுவலர்களால் அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் இங்கு 15 வயதுடைய சிறுவனை கால்நடை பராமரிக்கும் பணியில் அமர்த்தப்பட்டது கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மாவட்டத்தில் கொத்தடிமை தொழிலாளர்கள் கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்டவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளனர். மாவட்டத்தில் ஒவ்வொரு வட்டாரத்திற்குட்பட்ட பகுதிகளிலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, எரிசக்தித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, சமூக நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் உள்ளிட்ட 13 துறைகள் தொடர்பான சேவைகள் குறித்து பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனுக்குடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் இம்மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் 1059 பள்ளிகளைச் சேர்ந்த 38,855 மாணாக்கர்கள் பயன்பெறுகின்றனர். மாவட்டத்தில் உள்ள ஊரக பகுதி பள்ளிகளிலும் பேரூராட்சி பள்ளிகளிலும் இத்திட்டமானது சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இம்மாவட்டத்தில் கடல்சார் நீர்வாழ் உயிரின வளர்ப்பு ஆணையம் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிக்கு வெளியே செயல்படும் நன்னீரில் இயங்கி வரும் வண்ணமை இறால் பண்ணைகளை வரன்முறைப்படுத்தி பதிவு செய்யவும் புதுப்பிக்கவும் வழிகாட்டு நெறிமுறைகள் அரசால் வெளியிடப்பட்டுள்ளதால் பதிவு பெறாமல் இயங்கி வரும் இப்பண்ணை உரிமையாளர்கள் உடனடியாக மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தினை தொடர்பு கொண்டு உரிமம் பெற விண்ணப்பிக்கலாம் எனவும், பதிவு பெறாமல் செயல்பட்டால் பண்ணை இயக்கத்தினை நிறுத்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என ஆட்சித்தலைவர் எச்சரித்துள்ளார். மாவட்டம் முழுவதும் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் மழைக்காலத்தில் வைரஸ் காய்ச்சல் மற்றும் தொற்று நோய்கள் பரவாமல் தடுக்க பொது சுகாதாரத்துறை தடுப்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒட்டுமொத்தமாக தூய்மை பணி, கொசு மருந்து அடிக்கும் பணி, தினசரி குளோரினேஷன் செய்து குடிநீர் வழங்குதல், குடிநீர் குழாய்களில் ஏற்படும் பழுதுகளை உடனுக்குடன் சரி செய்து போர்க்கால அடிப்படையில் பணிகள் மேற்கொள்ளுதல், பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் உள்ள நல்ல தண்ணீர் மற்றும் மழைநீர் சேகரித்து வைக்கும் பாத்திரங்கள், டிரம்களை மூடி வைக்கவும், வாரம் ஒருமுறை சுத்தம் செய்து பராமரிக்க வேண்டும் எனவும், வீட்டைச் சுற்றிலும் நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும், அவ்வப்போது பொதுமக்கள் அரசு கூறும் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.